முதல் நாளே வழங்கி கொண்டிருக்கிறேன். இப்போ நாங்கள் பார்க்க போகிறது மார்ச் மாத விருச்சிக ராசிக்கு உள்ள பொது பலன், மார்ச் மாத பலன். விருச்சிக ராசி உள்ள அனைவருக்கும் விசாகம் நாலாம் பாதம் அனுசம் கேட்டை நட்சத்திரம் உள்ளவர்களுக்கு இது பொருந்தும். செவ்வாய் ஆதிக்கத்தில் பிறந்த நீங்கள் எதிலும் தைரியத்தோடு செயல்படுவது மட்டுமில்லாமல் பிறரால் எளிதில் யூகிக்கக்கூடிய யூகிக்கக்கூடிய அளவிற்கு ஒவ்வொரு காரியத்திலும் தனித்திறமையுடன் செயல்படக்கூடிய ஆற்றல் கொண்டவராக இருப்பீர்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டில் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானமான பதினோராம் வீட்டில் கேது பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முடிய சஞ்சாரம் செய்வது மிகவும் அற்புதமான அமைப்பு என்பதால் எந்த ஒரு காரியத்திலும் ஏற்றமிகு பலன்களை அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த ஆரம்பத்தில் உள்ள நாளில் சனி சஞ்சரித்து அஷ்டாமத்த சனி நடைபெறுவதால் திருக்கணித சித்தாந்தப்படி இருபத்தி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சனி உங்கள் ராசிக்கு வந்து பஞ்சமஸ்தானமான அஞ்சாம் வீட்டில் சஞ்சாரம் செய்ய நல்ல அமைப்பு என்பதாலும் அனைத்து வகையிலும் ஏற்றமிகு பலன்களை அடையக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கிறதுனால பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இல்லை இல்லைனாலும் விருச்சிக ராசி அன்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்கள் உறவினர்களிடம் சொல்லி காணொலியை பார்த்துட்டு பலனுடைய எல்லாம் வல்ல இறைவனை கேட்டுக்கொள்கிறேன். இது பொது பலன்தான். இது பொது பலன் தான். முடிஞ்ச வரலும் பக்கத்தில் வரணும். நான் எப்போதும் இன்றைக்கி வந்து மார்ச் மாதம் ஆரம்பிக்கணும்னு நேற்று ஒரு ஏழு ராசி போட்டேன். இப்போ எட்டாவது ராசியை படிச்சுட்டு இருக்கிறேன். அதனால் காணொலியை பார்க்குறவங்க அடுத்தவங்கள்ட்ட சொல்லி அதை சப்ஸ்கிரைப் பண்ண வச்சுட்டு லைவ் வீடியோவில் எப்போதும் இருக்கும். அதை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் அது உள்ளார வந்து கிளிக் பண்ணிங்கன்னா அதில் வந்து லைவ் வீடியோஸ்ன்னு இருக்கும். அதில் வந்து ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக பலன்களை சொல்லியிருக்கேன். அப்படி தான் பார்க்க முடியும். அப்படி பார்த்து சொல்லி உங்கள் தெரிஞ்சவங்கள்ட்ட சொல்லுங்கள். ஆண்டுகோள் எனும் வர்ப வர்ணிக்கக்கூடிய குருபகவான் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தில் பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சஞ்சாரம் செய்வது உங்கள் பலத்தை அதிகரிக்கக்கூடிய அமைப்பாகும். ஆண்டின் முற்பாதியில் குருவின் சாதக சஞ்சாரத்தால் குடும்பத்தில் மங்களகரமான சுபகாரியங்கள் கைகூட கைகூடப்படக்கூடிய அமைப்பு, பிள்ளைகளுடைய மகிழ்ச்சி, உங்கள் எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு அனுகூல நிலை, பண பழக்க வழக்கம் சிறப்பாக இருக்கும். அனைத்து விதமான குடும்பத்திலும் பூர்த்தியாகக்கூடிய ஒரு யோகம் சிறப்பாக இருக்குது. விருச்சிக ராசி என்பதற்கு அருமையாக இருக்குது. சனி பகவானும் பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி ஐநூறு உங்கள் ராசிக்கு அஷ்டமஸ்தானம் எட்டாம் சஞ்சாரம் செய்ய இருப்பதால் பணவரவில் ஒரு ஏற்ற இறக்கமான நிலை இருந்தாலும் சனியின் சாதக சஞ்சாரத்தால் எதையும் எதிர்கொள்ளக்கூடிய பலன் உங்களுக்கு உண்டாகும். அதை அதிக முதலீடு கொண்ட செயல்களை சற்று பொறுமையோடு செயல்பட்டால் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளை எளிதில் சமாளிக்க முடியும். கொஞ்சம் பதினாலு அஞ்சுலேருந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துங்க, செயல்படுறபடி செயல்படுங்க, அதில் எந்த மாற்றமும் இல்லை. மார்ச் மாதம் வந்து உங்களுக்கு வந்து அஞ்சல் புதன், சுக்கிரன் ஏழில் குரு சஞ்சரிப்பதால் அஞ்சில் புதன் சக்கரம் சுக்கிரனும் ஏழில் புதன் சஞ்சரிப்பார். பொருளாதார நிலையானது சிறப்பாக இருக்கும் இந்த மாதம். எடுத்த காரியங்களில் நீச்சல் போட்டாவது வெற்றியினை பெறுவீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சுபிட்சமும் நிறைந்திருக்கும். சுபகாரியங்கள் கைகூடும். உங்கள் ராசிக்கு நாலில் சூரியன், எட்டில் செவ்வாய் இருப்பதால் நெருங்கியவர்களை அனுசரித்து செல்வது, ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்து செல்வது நல்லது. தொழில் வியாபாரத்தில் நல்ல லாபங்கள் கிடைத்தாலும் வேலையாட்களை அனுசரித்து செல்வதன் மூலம் பிரச்சனைகள் குறையும். உத்தியோகஸ்தருக்கு பணியில் தடைபட்டு கொண்டிருந்த உயர்வுகள் ப கிடைப்பதற்கான சந்தர்ப்பங்கள் அமையும். வார வாரம் திங்களம் வந்து சிவ வழிபாடு செய்வது நல்லது. ஓம் நம சிவ சிவ நமச்சிவய சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சிவனோட மந்திரத்தை சொல்லி ஒவ்வொரு நாளும் அனுதினமும் அவருடைய ஞாபகத்தை உச்சரிப்பதை உச்சரிப்பதால் உங்களுடைய பலாபலங்கள் இன்னும் கூடும். வர்ற கஷ்டம் பாதியிலே கரைஞ்சி போயிடும். அதனால் ஓரளவு ஆரம்பத்தில் சிறப்பாக இருக்குது. அடுத்தது ஏப்ரல் மாதம், இந்த மார்ச் கடைசியில் ஏப்ரல் மாதம் ப பலன் சொல்கிறேன். சந்திராஷ்டமம் வந்து ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பகல் பதினொன்னே முக்கால்லேருந்து ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரை, அதாவது மூணு நாள் ரெண்டு நாள் ஏழு எட்டு ஒம்பது சாயந்தரம் அஞ்சே முக்கால் வரலாம் இருக்குது. அது தகுந்தால பார்த்துங்க. சந்திராஷ்டமத்தை கண்டு பயப்படாதீங்க. வேலைக்கு வர லெவலாக ஓட்டுங்க, வேறு ஒன்றும் இல்லை. எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு கை கொடுக்கட்டும். ஸ்ரீ குபேரன் தகவல் திருமண தகவல் மையம் மற்றும் நாளைய பஞ்சாங்கம் என அனைத்தும் என்னோடய காணொலியில் உங்களுக்கு நேரடியாக கிடைக்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பக்கத்தில் உங்களுக்கு தெரிஞ்சவங்க உற்றார் உறவினர் அனைவரும் சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. SwamiThirunavukkaras.
எல்லாம் வல்ல இறைவன் ஓம் ஸ்ரீ குபேர கணபதியை போற்றி. ஓம் நீலமேக சுவாமியை போற்றி. ஓம் ஸ்ரீங் கிரீங் க்ளீங் கௌமகன் கணபதி வள சர்வஜன்மாஸ்மானி ஸ்வாகா. ஓம் கிளேசவலிங்க ஐமினி கருமண்ணா நீலிமேக சாமலகம்னா அடியே மீது அமர்ந்தால் பாய் வாவா ஸ்வாகா. எல்லாம் வல்ல இறைவன் விருச்சிகராசி அன்பருக்கு சிறப்பு அமைக்கட்டும். எல்லா வல்ல இறைவன் உங்களுக்கு உங்களுக்கு சேர்த்து எனக்கு சேர்த்து வேண்டிக் கொள்கிறேன். மாதம் சிறப்பாக இருக்கும். இறைவன் நம்புங்க. சிவ சிவ வழிபாடு பண்ணுங்கள். பிரதோஷத்தை பாருங்கள். உங்களுக்கு அனைத்தும் கைகூடும் என்று உங்களது ஒரு வடை விடைபெறுவது உங்களது திருநாவுக்கரசர் சுவாமி. வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.